வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் புணர்ச்சி மகிழ்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள 8வது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் புணர்ச்சி மகிழ்தல். குறள் 1108. வீழும் இருவருக்கு இனிதே வலியிடை போழப் படாஅ முயக்கு. வீழும் இருவருக்கு இனிதே வலியிடை போழப் படாஅ முயக்கு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். காற்று இடையறுத்து செல்லாதபடி தழுவும் தழுவுதல் ஒருவரை ஒருவர் விரும்பிய காதலர் இருவருக்கும் இனிமை உடையதாகும். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். இடகலை பிங்கலை என்ற இரு நாடிகளையும் வீழ்த்தி, அதாவது வென்று, வலியிடை என்று சொல்லக்கூடிய சுழுமுனையில் நம்முடைய சுவாசத்தை செலுத்துகிறோமோ அதுவே இடையறாத இன்பமாகும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். இடகலை பிங்கலை என்ற இரு நாடிகளையும் வீழ்த்தி வென்று வலியிடை என்று சொல்லக்கூடிய சுழுமுனையில் நம்முடைய சுவாசத்தை செலுத்துகிறோமோ அதுவே இடையறாத இன்பமாகும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.